வணக்கம் மக்களே, மே தினமாட்டு, மே தின நல்வாழ்த்துக்கள். சாயங்காலம் மாடியில் பூக்கள் பறிக்க வந்திருக்கோம். பாருங்க, இருவாச்சியில், குடமுல்லையில், எல்லாத்துலேயும் பூக்கள் நிறைய நிற்கி. எவ்வளோ கிடச்சிருக்குன்னு பறிச்சிட்டு காட்டு பாருங்க. குருதேவா சரணம் சரணம் குருநாத, சத்குருநாதா குருதேவா. வினையாய் தகநாதா வித்தகநாதா சிவோம் குருநாதா குருதேவா வித்தகநாதா குருநாதா. வணக்கம் மக்களே, பாருங்க, நித்திய மல்லியிலையும் பூக்கள் பறிக்கும். பறிச்சுட்டு எவ்வளோ கிடச்சிருன்னு பார்க்க சொல்லு. பாருங்க, எங்கள் பக்கம், எங்கள் வீட்டுக்கு முன்னால் ரேடியோ வச்சிருக்கு. பாட்டு கேட்குது பத்தியலா? இனி தொடர்ந்து மூணு கோயிலில் பாட்டு திருவிழா. என்னைக்கு வீடியோ எடுத்தாலும் இனி இந்த பாட்டு தான் கேட்கும். ரெக்கார்டும் இந்த பிள்ளைங்க பாடுக பாட்டும் எல்லாம் கேட்டுகிட்டே இருக்கும். இதுலேயும் காப்பிரைட் வருதோ என்னமோ, பயமாக இருக்குது, தெரியலை. பூக்கள் எவ்வளோ கிடச்சிருக்குன்னு காட்டு. ஒளி செய்தாய். குருநாதா குருதேவா, விளக்கு வித்தக மாதா தேவா. பாருங்க, இன்னைக்கு வியாழக்கிழமையாட்டு கிடச்சிருக்க பூக்கள். நித்திய மல்லி, கொஞ்சோண்டு கனகாம்பரம், குடமுல்லை, மல்லிகை. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாட்டு பாடுவதை கேட்டோன்னே நானும் பாடுவேன். வணக்கம்.